வாங்க வாங்க.
வீட்டு வாங்கினாலும் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க, ஒன்னும் அவசரம் இல்ல. வீட்டு வாங்கினாலும் பின்னாடி இருந்து வாங்கிட்டு வாங்க. ஓட்டாளி உள்ளோட்டி இருக்காங்க, மாடு பூட்டி வச்சோன்னு கேட்டு பூட்டி வாங்கிட்டு வாங்க. பெரிய மாட்டு விதத்துல வந்த ஏழு வழியா இப்போ டிரைவருக்கு லைட்டா ஒட்டிட்டே இருக்கு நமக்கு. தம்பி இந்த முன்னாடி
ஓட்ட ஓட்ட
முதலாவதாக பாக்கி நேரு
ஸ்லோ ஸ்லோ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வழி போடுப்பா.
ஓட்டுங்க ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு மாவூர் தேவதாரணி போடுப்பா. ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலார். இரண்டாவதாக பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. மூன்றாவதாக வீடு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் நகுல் அம்பலார். ஒன்று அட பைக் வாப்பா. அது சோமசிங்களே வேலை வைக்கிற வந்து கிடைக்கடா. வீடியோ விட்டுட்டு போட்ட பைக் வாயா வேன்மலை கொடுங்க. அண்ணே வேன்மலை போட்ட பேருங்க தம்பி, இந்த நம்ம கமிட்டி வர சொல்லுங்க. அந்த கேன்சர் போய் நேரா வேணே தம்பி, உனக்கு என்ன வேணும்? நீ பேரு பின்னாடி போப்பா போப்பா. தம்பி இந்த பேசி கொடுத்தனாலே கொஞ்சம் வாங்கப்பா, வீடியோ விட்டுட்டு வாங்கப்பா.
ஓட்டிங்க ஓட்டி.
போடுப்பா போடுப்பா. கடுமையான போராட்டம் முதலாவதாக காரைக்குடி கழனிவாசலை சேர்ந்த விஸ்வநாதன் நம்மளா. தம்பி தம்பி கொஞ்சம் பைக் வந்துருங்க. வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வடியா வேன் மெதுவா. அப்ப டிரைவர் அப்ப கொஞ்சம் ஒரே மாதிரி நார்மலா போங்க. தம்பி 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 வாங்க சொல்ற கேளுங்க சார். வீடியோ பைக்க கொஞ்சம் வாங்க தம்பி. இந்த வெள்ளச்சட்டா சென்னையில படம் வைக்கிறவரே, அட வந்து தரீங்க வாங்க முதல்ல. வேன் மெதுவா கொடுப்பு. பெரியமாட்டோடி வெளிக்கிழமை ஏழு வடியா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் நம்பல சித்தனச்சம்பட்டி பெரிய ஐயனார். இரண்டாவதாக வாங்க சார் வாங்க சார் தம்பி பைக் வாங்க. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கொடிமங்கலமா, பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா, அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, மாவூர் தேவதாரணியா, ஆட்டுக்குளம் குருசாமி அம்மனமா, கோட்டநத்தம்பட்டி ரவியா, படங்குடி பெரிய நாயகி அம்மனா. வாப்பா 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 தம்பி. டே சார் நின்று கொஞ்சம் பொண்ணு சாவி சாவி கொடுங்க சார். டேய் இந்த கருப்பு யாரா வாடா தம்பி. டேய் வாடா, என்னடா பேசுற வாடா. கமிட்டி தான் காருக்குள்ள உள்ள போய் மாட்டிக்க போயிருங்க.
சொல்றே கேள்வியா? பேசாம நீங்க மாடு வாங்கி ஓட்டிருங்க, ரெண்டு மாடு போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலா சித்தலஞ்சம்பட்டியை சேர்ந்த பெரிய ஐயனார் அவருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து மாடு பாகநேரி தொழில் நதிபர் புகழேந்தி மதுரை மாவட்டம் ஆலம்பட்டி பர்மா காளி.
ஓகே ஓட்டு
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரேம்பிரா. நான்காவதாக அவனியா தம்பி தம்பி வாடா வாடா. அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, கோட்டகத்தம்பட்டி ரவியா, மாவூர் தேவதாரணி ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலமா, மணங்குடி பெரிய நாயகம்மனா. ஏழு வடிகள் ஏழு வடிகள். எப்ப அந்த பைக் வர்றீங்களா என்னப்பா சொல்றியா? முதல் பரிசு பெறுவதற்கு வேறுபடுமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா தெற்குப்பட்டி பிரிவுங்கிறா.
ஓட்டு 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 ஓட்டுனே ஓட்டுனே
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. மாணிக்கனே, மாணிக்கனுக்கு வயசு பத்தப்பா திரும்ப. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வேண்படுப்பா வேண்படுப்பா. இரண்டாவதாக கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரிவுங்கிறா. தம்பி கொஞ்சம் கொஞ்சம் அதெல்லாம் தம்பி இருக்காங்க. மூன்றாவது பெறுவதற்கு கோட்டத்தம்பட்டி மீச ரவி. நான்காவது அனுமதிக்கமான காரைக்குடி சேர்ந்த கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலம்.
ஓட்டிங்க ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டுங்க
ஐந்தாவது அனுமதிக்க ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். போடுப்பா போடுப்பா போடுப்பா. சீனாத்தனா பைக் வரட்ட, சீனாத்தனா பைக் வரட்ட. எப்பா வீடியோ அவ்வளவுதானா என்ன இருக்காப்பா? அட வந்து விடுங்கப்பா. முதல் பரிசு வேண்டுமே வேண்டுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமி குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் கொடிமங்கலம் திருப்பதி அம்பலா தெற்குப்பட்டி பிரியம் ஓட்டி வருகின்ற சாரதி பிரியா. ஓட்டாளி உள்ளோட்டி விரசு அடிக்கிறீங்க, யாரும் மறைச்சிக்க கூடாது. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளியா. கடுமையான போராட்டம். சித்தலச்சம்பட்டி பெரிய ஐயனாரா. தம்பி உள்ளோட்டி வண்டியில தேசிங்க உள்ளோட்டிய ஏன் மாட்டை கொண்ட உள்ள மறிக்க தமுக்குற விரசு ஓட்டிக்கிறீங்கப்பா.
ஓட்டிங்க ஓட்டு ஓட்டு
தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க தம்பி, பைக் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதா பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளி. தம்பி பைக் வாங்க தம்பி. அட வந்து விடுங்கப்பா, என்னப்பா அப்படின்னு சொல்றியா?
தார்கப்படி ஏரியா அப்பதான் சரியா வரும். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி யூடியூப் சேனல் வாங்க, யூடியூப் சேனல் போய் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகு நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக பாகநேரி தொழில் புகழேந்தி ஆலம்பட்டி பர்மாக்காளியா. மூன்றாவதாக உங்களுக்கு நம்ம காரைக்குடி கொடிமங்கலம் திருப்பதியப்படா தெற்குப்பட்டி பிரேமரார். நான்காவதாக கோட்டநத்தம்பட்டி ரவியா காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் நம்பரம் சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனாரா. அப்பா நம்ம கமிட்டி முன்னாடி போற பைக் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. ஏழு வெடிகள் பைக் வாங்குப்போ, பைக் வாங்குப்போ. கோட்டையூர் கணேசனா கொட்டகுடி நந்தனா கடுமையான போராட்டம். இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார். பெரியபாட்டு விதத்தில் ஏழு வடியால் போடுப்பா போடுப்பா. அண்ணே அந்த பைக் யாருன்னு விளக்கிற பைக்கு வானே போடுப்பா போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பேர் வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா வேன் போடுப்பா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இரண்டாவதாக மெதுவா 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 மெதுவா. இரண்டாவதாக பாகநேரி பெரிய மாட்டு வண்டி விதத்தில் ஏழு வண்டியார். பைக் வாப்பா பைக் வாப்பா பைக் வாப்பா. வேணும் ஒரே மாதிரி மெதுவா போட்டுமே. முதல் பெரிய மாட்டு வண்டி விதத்தில் ஏழு வண்டியார். ஏழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கொட்டகுடி நந்தனா. பைக் வாங்கப்பா பைக் வாங்கப்பா ஐயா பைக் வாங்க பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா கொட்டகுடி நந்தனா. சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை கழனிவாசல் ஆதிதிராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக
ஓட்டுனேன் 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 ஓட்டு. ஐயா கொஞ்சம் ஒட்டி ஓட்டிக்கிங்க. ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரண்டு
போகணும் முன்னாடி முன்னாடி போடுங்க.
முதல் பரிசு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் ஆதி திராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக இரட்டை குளத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆடி திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு விதத்தில் ஏழு வடியார் ஏழு வடிகளிலே இரண்டு வடிகள் தனியாக.
அண்ணே அந்த சைடு வாண்ணே, நடுவில் வராம சரிங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா பெறுவதற்கு காரைக்குடியா, சித்தலஞ்சம்பட்டியா, மாவூரா, ஆட்டுக்குளமா, கொடிமங்கலமா, தெற்குப்பட்டியா, பனங்குடியா, கோட்டை நத்தப்பட்டியா?
ஆ ஏறி போடுங்க போடுங்க.
பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா, பைக் வாங்கப்பா. ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஏழு வடியா. வேன்படு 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 வேன்படு. இந்த சைட்ல ஒரு யூடியூப் சேனல் இந்த செப்பில வாங்கப்பா. மாடு அங்கிட்டு தள்ளி விட்டுறாம யூடியூப் சேனல் வாப்பா. போடுப்பா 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 வேன்படுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா, ஆலம்பட்டி பர்மா காளியா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை கிளச்சி முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய திருவிழாவை முன்னிட்டு ஆதி திராவிட இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு விடுதியில் ஏழு வழியார். வேண்மதுவா தம்பி யூடியூப் சேனல் கொஞ்சம் வாங்கயா, கொஞ்சம் வாங்கயா, யூடியூப் சேனல் வாங்கயா. அப்புறம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா, சிவகங்கை மாவட்ட பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா. இரண்டு வடியில் கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை குளத்து முனி கோட்டையூர் கணேசனா, தெற்கு கொட்டகுடி நந்தனா. கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி கழனிவாசல் இரட்டை குளத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய ஆணி திருவிழாவை முன்னிட்டு ஆதி திராவிடர் இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்க பெரிய மாட்டு
கொடி வந்துருச்சுல. அண்ணே ரெண்டு ரூபா. ஆ கொடி தாண்டி போயிடுறேன். போவேணாமா? போங்க போங்க போங்க. அவன் எதிர்த்துல போறான் பாரு. என்னடா ஓட்டுற வண்டி?
ஓட்டாளி உள்ளோட்டிக்காக ஒரு
மாட்டப்படி கார்த்தி, மாட்டப்படி கார்த்தி, நல்லா ஏறி திருப்பு.
நம்ம வேணா லைட்டா விடுனே, மெதுவானே மெதுவானே மெதுவா மெதுவா முதலில் எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக பாகனேரி
அண்ணே டேய் டேய் ஓர கட்டுறா டேய். ஓட்டுங்க ஓட்டுங்க. Slow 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 slow.
என்ன வண்டி ஓட்டுற நீ? ஆ, அந்த வண்டி சைடுல பார்க்காம நீ பாட்டுக்கு ரைட்டை திருப்புற, பஸ்ஸுக்குள்ள கொண்டே விடுற.
ஓட்டு ஓட்டு. ரைட்டாக வந்துருங்க. போடு.
கொட்டகுடி நந்தனா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். பைக் வாப்பா, பைக் வாப்பா, வேடி பைக் வாப்பா, வேடி பைக் கொஞ்சம் வாப்பா, வேடி பைக் வாப்பா.
ஓட்டிங்க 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 ஓட்டிங்க.
ஏழு வண்டிகளிலே தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. உங்களுக்கு என்ன பேசி எங்கிட்டாச்சு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட பாகநேரி தொழிலதிபர் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளியா.
இரண்டு வண்டிகள் தனியாக மற்ற மாடெல்லாம் கண்ணுக்கே தெரியல. இருங்க போய்கிட்டு அந்த வளைவு எல்லாம் போய் போப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக தனியா மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
அண்ணா அங்கிட்ட சென்டரில் போனேன். Left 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 left. Okay, நிப்பாட்டிக்கிடுவோம். நிப்பாட்டிக்கலாம்ண்ணே. ஆ நிப்பாட்ட போகிறோம், நிப்பாட்ட போகிறோம். ஓட்டிக்கிங்க இல்லை இங்கிட்டு வாங்க. ஐயா நிப்பாட்ட, ஆ நிப்பாட்ட போகிறேன், நிப்பாட்ட போகிறோம். ஓட்டிக்கிங்க, ஓட்டி ரைட்டாக ஓட்டுறேன்.
நிப்பாட்டிடுவோமா? விட்டுருவோம்.
முன்னாடி பச்சு பாகநேரி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலமா, கோட்டநத்தம்பட்டியா, சித்தலஞ்சம்பட்டியா, காரைக்குடியா? கடுமையான போராட்டம். மூன்றாவது பரிசு நான்காவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதல் மாடு வேனுக்கு முன்னாடி பரிசு அவனியாபுரம் அழகன் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கோட்டையர் கணேசார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி செல்ல எதிர்பட புகழேந்திய ஆலம்பட்டி பர்மா காளிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரிவு அதன் போடுவா. நான்காவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடியா கோட்டநத்த பட்டியா? கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேமா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா? தம்பி தம்பி பைக் தள்ளு, அந்த பைக்ல தள்ளிக்கங்க. நம்ம வேன் முன்னாடி போட்டுங்க. அண்ணா வேன் முன்னாடி போயினேன், அந்த மாடு முன்னாடி போயினேன். தம்பி பைக் தள்ளுங்க, பைக் தள்ளுங்க. அதான் பொம்பளை பிள்ளை, அதான் பொம்பளை பிள்ளை பச்சை சட்டை, அதான் ஆட்டோ சுடிதார் பொம்பளை பிள்ளை ஓரக்கட்டி இல்லையா போடுப்பா. வேனுக்கு முன்னாடி போடு, மாடு முன்னாடி போடு. தம்பி பைக் ஓரம் கடிக்கிறீங்க, பைக் ஓரம் கடிக்கிறீங்க, பைக் ஓரம் கடிக்கிறீங்க. பைக் ஓரங்கடியா. முதல் மாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி பெறுவது புகழேந்திய ஆலம்பாட்டி பர்மா காளி.
ஓரங்க
தம்பி பைக் ஓரங்கட்டுறா தெர காலேஜ் கேட்கலையா?
அண்ணே மாடு வருது, கொஞ்சம் அட்வான்ஸாக ஓட்டிங்க. இல்லை இல்லை அங்கே அங்கே நீங்கள் ஓடுங்க, நீங்கள் ஓடுங்க.
மூன்றாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரேம்பரா வேண்புருவனே. நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டகுப்பம்பட்டி ரவி. ஐந்தாவதா வேண்டுவனே. ஐந்தாவதா காரைக்குடி கழனிவாசல் சோறு தானே வைக்கிற. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி தொழில் ரெண்டு பேர் புகழேந்திய ஆலம்பாட்டி பர்மா காளி ஓட்டிருந்த சாமி கொட்டக்குடி மாடு எல்லாம் சேர்த்துருச்சு. தம்பி வீடு போய் முன்னாடி வந்துறியா? தம்பி வீடு போய் முன்னாடி வந்துறியா? மூன்றாவதா கொடிமங்கலம் திருப்பதி அம்பலம் தெற்குப்பட்டி பிரேம்புரா. நான்காவதாக கோட்டை ரவி. ஐந்தாவதாக காரைக்குடி கழனிவாசலை சேர்ந்த வேண்புதா காரைக்குடி கழனிவாசல் விஸ்வநாதன் அம்பலா சித்தலஞ்சம்பட்டி பெரிய ஐயனார். ஏத்தாத்த ஒரு கார் ஓரங்கட்டுப்பா, போடுப்பா போடுப்பா போடுப்பா.
ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டு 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 ஓட்டுங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டக்குடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா, வெள்ளாளப்பட்டி அசோகனா, ஏரியூர் தேசிங்க ராஜாவா. முதல் மாடு எல்லையில போய் அவுத்தாச்சு. அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். தம்பி பைக் வாயா, பைக் வாயா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரி திரு விழுப்புரம் புகழேந்தியா ஆலம்பட்டி பர்மா காளிய. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொடிமங்கலா. ஓ ஓட்டாளி வண்டியில இருக்கியா? ரெண்டு ஓட்டி வண்டியில இருக்கியா? தம்பி ரெண்டு ஓட்டி வண்டியில இருக்கீங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. பாகநேரி தொழில் அதிபர் புகழேந்தியா, கொடிமங்கலம் திருப்பதி அப்பனா. கடுமையான போராட்டம். தெற்குப்பட்டி பிரேம கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. கொட்டகுடி நந்தனா, தெற்குப்பட்டி பிரேமா. கடுமையான உள்ளோடைய அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா? எளிய எச்சரிக்கை, எளிய எச்சரிக்கை வேண்டுதா? பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரியா கொடிமங்கலமா?
ஓட்டிங்க ஓட்டிங்க.
வேண்டுமே வேண்டுமே.
சும்மா நான் ஓட்டிடுறேன் ஓட்டிடுறேன் ஓட்டு.
இரண்டாவதாக பாகநேரியா கொடிமங்கலமா? பாகநேரி மூன்றாவதாக கொடிமங்கலம், நான்காவதாக காரைக்குடி, ஐந்தாவதாக நான்காவதாக கோட்டவந்தம்பட்டி, ஐந்தாவதாக காரைக்குடி.
ஓகே, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
நரம்பு.